அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பொக்காபுரம் மாரியம்மன் கோயில். ஃப்ரெண்டு ஒருத்தரோட குழந்தைங்களுக்கு மொட்டை போட்டு காடு குத்தணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்களா, அதை எங்களை கூப்பிட்ருந்தாங்க. சரி, பையங்களையும் டூர் கூப்பிட்டு போன மாதிரி ஆச்சு, கோயிலுக்கு சாமி கும்பிட்ட மாதிரி ஆச்சு. பார்த்தீங்கன்னா மான் கூட்டம் தெரியுதா எல்லாத்துக்கும்? சரியாக ஒரு 200-300 மான் இருக்கும் அந்த கூட்டத்தில். இப்போ அப்படியே கோயிலுக்கும் வந்தாச்சு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு நல்ல சக்தி வாய்ந்த மாரியம்மன், பொக்காபுரம் மாரியம்மன் இந்த கோயில் பேர். இங்கே பார்த்தீங்கன்னா திருவிழா டைமில் இந்த இடத்துல நிற்க கூட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமெல்லாம் இருக்கும். ஃப்ரீயாக வந்து இந்த மாதிரி தனியாக வந்தோம்னா சாமி நல்லா ஃப்ரீயாக கும்பிட்டு போகலாம். நல்ல கோயில், கவர்மெண்ட்டு இந்து சமய அறநிலைத்துறை அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இப்போ. நல்ல சக்தி வாய்ந்த மாரியம்மன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, இங்கே நேர்த்திக்கடன், இப்போ நம்ம ஏதாச்சும் நம்மளுக்கு நடக்கணும்னு நேர்த்தி வேண்டிக்கிட்டோம்னா அது நடந்துருச்சுன்னா வந்து மொட்டை போட்டு இந்த மாதிரி கிடா வெட்டி பூஜை கொடுக்குறேன்னு வேண்டிக்குவாங்க. பூஜையெல்லாம் கொடுத்து முடித்து பொங்கல் வச்சு ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சு பூஜையெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் சாமிகிட்ட கிடாவை கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு சாமி உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னா வெட்டுறதுக்குன்னு தனியாக வெளியில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து வெட்டுவாங்க. வெட்டி அங்கேயே சமைச்சி சாப்பிட்டு நல்லா ஃப்ரீயாக இருந்துட்டு வரலாம். நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த தார்ப்பாயெல்லாம் போட்டு அதில் உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு அப்படியே எல்லாம் ஃப்ரீயாக எல்லாம் பண்ணிட்டு வரலாம். பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எல்லாம் மொட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கூடலூர்லேருந்து ஒரு 10-30 கிலோமீட்ரு தூரத்தில் இருக்குது இந்த இடம். நீங்கள் வரவங்களாம் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. நல்ல இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சவங்களாம் என்னென்னா, ஃபுல்லாக நல்ல சக்தி, ஏதாச்சும் நேர்த்தி நேர்ந்துக்கிட்டு வேண்டுதல் போட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். அதுதான் அந்த கோயிலுக்குள்ள சிறப்பே. நிறைய பேர் அப்படி ஊரில் வெளியூரில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து இங்கே வந்து அவங்க வேண்டிக்கிட்டு அவங்க நடந்துச்சுன்னா வந்து நேர்த்தி கடன்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த கோயிலை பற்றி மொட்டை போடுற வேலையும் சாதாரண வேலை இல்லை. குழந்தைங்களுக்கு மொட்டை போடுறோன்னா தெரியும், சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மொட்டை போடுறோன்னா பாவம் அந்த மொட்டை போடுறவர் அவங்களுக்கு விளையாட்டு காமிச்சு சாக்லேட் கொடுத்து ஃபோனில் விளையாட்டு காமிச்சு அந்த மாதிரிலாம் பண்ணி தான் அப்படி மொட்டை எடுத்தாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க அப்படியே அமைதியாக இருந்துக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க ரொம்ப அழுந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அது ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி அவருக்கு மொட்டை போடுறவருக்கு. அப்போ மொட்டை போட்டு அவங்களுக்கெல்லாம் காதெல்லாம் குத்தி அப்படியே அந்த பஸ் நல்லா இருந்துச்சு கிளைமேட். நாங்கள் போகிற அன்றைக்கி நல்லா மழை வர மாதிரி அப்படியே லைட்டாக மேகமெல்லாம் மூடி செம்மையாக கிளைமேட் நல்லா இருந்துச்சு. காற்று அடித்து நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
நல்லா சுற்றிலும் பச்சை பச்சேர்னு நல்ல இயற்கை. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா மழையும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிச்சிச்சு எங்களுக்கு. மார்ச்லேயே மழை தொடங்கிடுச்சு. அதனால் ஏரியாவும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. புல்லு பச்சை பச்சேன்னு புல்லும் சூப்பராக ஏரியாவும் நல்லா பச்சை பச்சேன்னு இருந்துச்சு. 3 குழந்தைங்களுக்கு மொட்டை போட்டாங்க. மொட்டை போட்டு அவங்களெல்லாம் குளிப்பாட்டி சாமிக்கு பூஜையெல்லாம் கொடுத்தாச்சு. இனியும் கிடா வெட்டி சமைக்க ஆரம்பிப்பாங்க. வீட்டிலேருந்தே தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவோம் நாங்கள். அப்படின்னா தம்பிங்களுக்கு பெரிய பையனுக்கும் ரெண்டாவது பையனுக்கெல்லாம் மொட்டை இங்கே தான் போட்டோம். தேவையான பொருள், சமைக்கிறதுக்குள்ள பாத்திரம், அப்புறம் கேஸு, விறகு வேணா அது அந்த மாதிரி தேவையான பொருட்கள்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிடுவோம். விறகு பார்த்திங்கன்னா அங்கேயே கிடைக்கும். நம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அங்கே ஈரமாக இருக்கும் தானே, நம்ம அதனால் வீட்டிலேருந்து தேவை எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த தேவைக்கு நல்லா காஞ்ச விறகாக எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்னென்னா அந்த வாட்டி விறகா இல்லாமல் கேஸு இந்த அதுக்குள்ளே அடுப்பெல்லாம் ஊர்லேருந்தே எடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்டு. அங்கே நாங்கள் போகும்போதே ஒரு 4-5 ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் ஒவ்வொரு நேர்த்தி கடன், அவங்களும் கிடாவெல்லாம் வெட்டி பூஜை பண்ணோம். பார்த்திங்கன்னா மழை மேகம் அப்படியே சூழ்ந்துக்கிட்டு இருக்குது. மழை வர்றதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிட்லான்னு ரெடி ஆகிட்டு இருந்தோம். உடனே மழை வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவும் மழையும் வந்துருச்சு. நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வர வழி ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சிருந்துச்சி. இது பார்த்திங்கன்னா அப்படியே ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்கோம். வந்துட்டு மசினகுடி அந்த தெப்பக்காடு, யானைகள் வளர்க்குறாங்கள்ல, யானையெல்லாம் பார்க்கலாம். இந்த வாட்டி பெரிய பாதிப்பே இருக்காது. காடெல்லாம் நல்லா பச்சை பச்சைன்னு நல்லா இருந்துச்சு. என்னென்னா மழை சொன்ன மாதிரி மழை நல்லா கிடைச்சனால இயற்கையாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் யானையெல்லாம் இருக்குது ரோடு சைட்லேயே. இதெல்லாம் வளர்க்குற யானை, அதனால் ரொம்ப பக்கத்துலேயே அங்கனே பார்க்க முடிஞ்சிச்சு. இதே மாதிரி காட்டானையும் வந்து ரோட் சைடில் நிற்கும். அது எப்பயாச்சும் நம்மளுக்கு அரிதாக தான் கிடைக்கும். அதே மாதிரி புலி இதெல்லாம் நம்ம தேவையாக இருந்தால் தான், நம்மளுக்கு லக்கு இருந்தால் தான் கிடைக்கும், அதெல்லாம் பார்க்க முடியும். மான் பார்க்கலாம். மான் வந்து நம்ம எவ்வளோ அவ்வளோ பார்க்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா காட்டெருமை பார்த்தோம், மான் பார்த்தோம், அப்புறம் காட்டு யானை, அப்புறம் வளர்க்குற யானை, அப்புறம் இந்த நரி அதெல்லாம் பார்த்தோம், கழுகு பார்த்தோம்.
இந்த பார்த்தீங்களா வளர்க்குற யானை தான் அந்த மாதிரி. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இங்கே வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணக்கூடாது. எப்படின்னா, கோயிலுக்கு சுற்றி பார்த்த கோயில் சாமி கும்பிட்ட மாதிரி ஆச்சு, இந்த ஊரை சுற்றி பார்த்த மாதிரி ஆச்சு. அப்புறம் கோயில் அம்மனோட ஸ்பெஷல் என்னென்னா, சாமி நல்ல சக்தி வாய்ந்த அம்மன். அப்புறம் அங்கேயே கிடா வெட்டி பூஜையும் கொடுத்துட்டு நல்லா சொந்த பந்தத்தோடு இருந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கு நல்ல ஒரு ப்ளேஸு. பெரிய அந்த நம்ம சிட்டிக்குள்ளேயே இருந்துட்டு அந்த மாதிரி இடத்துகளுக்கு போகும்போது நம்மளுக்கு ஏதோ ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த ஒரு வண்டி சவுண்டு மற்ற எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியான இடம், மைண்டுக்கு அப்படியே ரிலாக்ஸாக இருக்குது. இடத்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. மெயினாக ஊர் பக்கம் இருந்து வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போகும் அந்த இடமெல்லாம். தண்ணி வசதி, அப்புறம் அந்த காடு, அதெல்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். மயில் இருக்குது அங்கே, அதான் காமிக்கிறாங்க. இந்த ஊர்லேருந்து வரவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த மிஸ் பண்ணவே கூடாது. உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு வந்து நல்லா சாமி கும்பிட்டு நல்லா கடவுளையும் பார்த்த மாதிரி இருக்கும். நல்லா சமைச்சி அந்த இடத்துல சமைக்கிறதுக்கெல்லாம் நல்ல வசதி இருக்குது. சுற்றிலும் தண்ணி வசதி, எல்லா வசதியும் நல்லா நம்மளுக்கு அமைஞ்சு கிடச்சிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க, இது வரைக்கும் கண்டுபிடிக்காதவங்கெல்லாம் மேக்ஸிமம் இந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடன் போட்டு சாமி கும்பிடுவாங்க. குலதெய்வம் உள்ளவங்களும் இந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடன் போட்டிருந்தாங்கன்னா அவங்களும் பண்ணுவாங்க. தெரியாதவங்க மெயினாக வந்து நம்மளுக்கு எங்கேன்னு தெரியாதுல்ல, சரி இவர் சாமி கடவுளே நீங்களே துணையாக இருக்கணுன்ட்டு அவங்களுக்கு நேர்த்திக்கடன் போட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. நாங்களாம் அப்படி 2 பையங்களுக்கு அப்படி தான் பண்ணோம். இப்போ தான் நாங்கள் குலதெய்வம் கண்டுபிடிச்சோம். இருந்தாலும் எங்களுக்கு அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். ஊர்லேருந்து வரவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மிஸ் பண்ணாமல் குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகே நண்பர்களே, இதுதான் சுற்றி பார்த்தோம்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்கள் சேனலை எங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை மீண்டும் உங்களது விடைபெறுவது mj Ooty. வணக்கம், பாய்.